Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Crown Paradise. நீங்கள் நம்ம சேனலில் ரமலான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஒரு வாரமாக வந்து நல்லா வீடை டீப் க்ளீன் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி எல்லாமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். இருந்தாலும் அதுக்கு மொதல் நாள் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? நம்ம மறந்து போனது, எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்கிறது, அது எல்லாமே தான் இந்த vlogல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நான் ஏற்கனவே ஒன் வீக்காக வந்து நான் எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டு தான் இருக்கேன். டே பிஃபோர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக காய்கறி, வெங்காயம் எல்லாமே நம்ம வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பட்டாணி, அவரைக்காய் எல்லாமே வந்து நான் வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வாங்கி நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். கொஞ்சம் கிச்சனில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும், இந்த நல்ல இந்த வெயிலில் வெளியில் போகாமல் வீட்டில் இருக்கிற மாதிரி மேக்ஸிமம் வந்து காய்கறிலாம் கொஞ்சம் அதிகமாக நான் வந்து இது பண்ணிட்டேன். வெயில் நல்லா அடிக்கிறதுனால வாங்கி வச்ச எல்லா பூண்டையுமே வந்து எண்ணெய் தடவி நல்லா உரித்து வச்சிடலாம், ஃப்ரிட்ஜில் ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து எல்லாமே எல்லாத்தையுமே வந்து நான் காய வச்சிட்டேன். அப்புறம் வேர்க்கடலையும் இருந்துச்சு, அதையும் வந்து வேக வச்சு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சஹருக்கு இன்ஷால்லா கோழி ஆணம் தான் காய்ச்சலான்னு சொல்லிட்டு கோழி வாங்கிட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கும் ஆணத்துக்கும் தனித்தனியாக பிரித்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து ஃப்ரைடே தான் மட்டன் வாங்கினதுனால சிக்கனே ப்ரிஃபர் பண்ணியாச்சு. அப்படியே வந்து நன்னாரி சர்பத்து, கொஞ்சம் பிசுன்னு அதெல்லாம் சொல்லிட்டு சப்ஜா அதையும் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் இருக்கிற இஞ்சி, பூண்டு, ஏற்கனவே காய வச்சு எடுத்த பூண்டு அதை எல்லாத்தையுமே வந்து உரித்து அதை ஃபஸ்ட்டு நான் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறம் காய வச்சிருக்கிற பூண்டையும் எடுத்து அதையும் அது மொதல் நாளுக்குள்ளேயே வந்து நம்ம எல்லா வேலையும் வந்து முடிச்சிடணும். எவ்வளோ தான் வேலை முடிச்சுக்கிட்டே இருந்தாலும் புதுசு புதுசாக ஒரு ஒரு வேலையாக ஞாபகத்தில் வரும். அதே மாதிரி தான் ஒன்று ஒரு வேலையாக யோசித்து யோசித்து செஞ்சிகிட்டே இருக்கேன். அப்படியே வந்து சஹருக்கு வந்து தயிரும் உரம் ஊற்றியாச்சு. ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உரிச்சிட்டு அதை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து அரைச்சிட்டு அப்படியே அதையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு மேலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் அரைக்க மாட்டேன். இது காலியானதுக்கு அப்புறம் தான் அரைக்கலான்ட்டு மிச்ச பூண்டு எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சிடலான்ட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து ஃப்ரெஷ்ஷான மல்லி புதினா கருவேப்பிலை வந்துருச்சு. அதையும் வந்து திருப்பி ஆஞ்சி அதையும் வந்து ஒரு இடத்துல டப்பியில் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் மல்லி இருந்துச்சு, முழு மல்லி, அதையும் நல்லா வந்து வறுத்துட்டு அதையும் நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். தேங்காய் வந்து மூணு தேங்காவாக உடச்சிட்டேன். ஸோ அதனால் ஒரு தேங்காய் மட்டும் ஃபுல்லாக கட் பண்ணி ஒவ்வொரு கீத்தாக எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அதையும் டப்பியில் வச்சுட்டு என்னென்னலாம் இருக்கோ, எவ்வளோ வேலையெல்லாம் இருக்கோ எல்லாத்தையுமே மேக்ஸிமம் வந்து மொதல் நாளே எல்லாத்தையுமே முடிச்சிடலான்ட்டு. ஏன்னா வந்து இது இபாதத்துக்கு அமல் வந்து செய்யக்கூடிய ஒரு புனிதமான ஒரு மாதம். அதனால் வந்து வேஸ்ட் பண்ணாமல் எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளவு ப்ரிப்பேர்டாக இருந்துக்கலான்ட்டு இதோட இந்த vlog முடியுது. Thanks for வாட்சிங்.